இவர் பேர் வந்து அகில்ங்க. இவர் பிஎஸ்சி அக்ரி முடிச்சுட்டு கேரளாவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காருங்க. இவரோட நேட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி தான். இவர் அங்கே ஒர்க் பண்ணுறதை தாண்டி சைடு வைஸாக வேறு என்ன பண்ணுறாருன்னா, மக்களுக்கு நல்ல குட் குவாலிட்டியான ப்ராடக்ட் ஆன்லைன் வழியாக எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்ட்டு இப்போது நம்ம தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கக்கூடிய மார்த்தாண்டமில் எங்கே வந்து பியூர் ஹனி, ஒரிஜினல் ஹனி வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்களோ அங்கேருந்து டைரெக்டாக வாங்கி இவர் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக ஓவராலாக எல்லாருக்குமே வந்து சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காருங்க. ஆன்லைனில் 200 ரூவா ப்ராடக்ட்டை 500 ரூபா வரைக்கும் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இவர் அப்படிலாம் இல்லாமல் அவருக்கு என்ன ரேட்டு கிடைக்குதோ அதிலிருந்து எம்ஆர்பியோட கம்மியாக தாங்க வச்சு விற்றுட்ருக்காரு. அதனால் நீங்கள் உங்களுக்கு நல்ல குவாலிட்டியான ஹனி வேணும் அப்படின்ற பட்சத்தில் இவர்கிட்ட வந்து நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. அவருடைய நம்பர் வந்து நான் டிஸ்பிளேல கொடுக்குறேன். இவர் இப்போதைக்கு ஓவராலாக ஹனியை மட்டும் தாங்க வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்காரு. அதை தாண்டி திணை வகைகள், அதோட மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள், அப்புறம் விவசாயத்துக்கு தேவைப்படக்கூடிய வேப்பம் புண்ணாக்கு, அப்புறம் செடிகள் நடுறதுக்கு தேவையான தொட்டிகள், இதெல்லாமே கேரளாவில் டேரெக்டாக எங்கே வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்களோ அங்கேருந்தே வாங்கி இப்போ தான் ஒவ்வொன்றா கொடுக்க ஆரம்பிச்சிருக்காருங்க. அதனால் இவரை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இவருடைய இன்ஸ்டாகிராம் பேஜ், யூடியூப் பேஜ் எல்லாமே வந்து நான் டிஸ்பிளேல காமிக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து இவருக்கு ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் தேவைப்பட்டாலுமே இவருக்கு வந்து நீங்கள் இந்த நான் ஆல்ரெடி சொன்ன நம்பருக்கே வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா வந்து நீங்கள் இன்ஸ்டாகிராம், யூடியூப்பில் வந்து டிஎம் பண்ணாலும் அவர் வந்து ரிப்ளை பண்ணுவாருங்க. நல்ல குவாலிட்டியான பொருள் வந்து இவர்கிட்ட கிடைக்குங்க. நம்பி வந்து நீங்கள் வாங்கலாம்.